ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. பரபரப்பான அடுத்த வாரத்துக்கான கதைக்களம். ஸோ ரொம்பவே முக்கியமான விஷயம். ஒரு பக்கம் கிருஷ்ணா விட்ட ஹவுட்டர்ஸில் தங்க சொல்லிட்டாங்க. ஸோ பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதற்கான நகர்வுகள் அவங்க ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி அதுவும் நாளைக்கான எபிசோடில் காட்டுவாங்க. இன்னொன்று நிவின் இன்னைக்கு பேசினது, நிவின் வந்து நான் மலேசியா போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போய் குமரனை தேடுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. எனக்கு டிசம்பர் 4ஆம் தேதி எடுத்த ஷூட் அது, ஓகேவா? இந்த ஆஃபீஸ் ட்ராக் வந்து கொஞ்சம் இப்போ தான் எடுத்தாங்க, ரொம்ப கடைசியாக எடுத்த ஷூட்டு. இருந்தாலும் அங்கே ஒரு நாள் பசு அப்டேட் கொடுத்தனால அவரோட என்ட்ரி இருக்கும். ஏன்னா ருத்ரன் தான் அந்த ஃபோட்டோவை எடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. ஐ மீன் நிவின், ஓகேவா? ஸோ நிவின் வந்து தேடுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. நம்மளுமே ஏதாச்சும் இதில் பசுவோட வேலை இருக்குன்ட்டு நம்மளும் அவர் கம்முன்னு தான் இருப்பாராட்டிருக்கு. நம்ம எல்லாத்துலேயும் போய் பசுவை தான் நினச்சிட்ருக்கோம் இல்லையா? இவங்க வந்தது முத்துமலர் வந்தது கூட அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து நிவின் எப்படி கண்டுபிடிக்கிறாருன்னு இருக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தவே சகல பிரதர்ஸ் நல்லா கண்டுபிடிக்கிற மாதிரியான விஷயம் பண்ணியிருக்கலாம். இதில் அவங்கவுங்க பாட்டுக்கு, ஏன்னா விஜய்க்கு நிறைய பிரச்சனைகள் இந்த பக்கம் கொடுத்து அவர் இதை பார்த்துக்க சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் பார்க்குறாங்க. எப்பவுமே சகல பிரதர்ஸ் வந்து ஏதாச்சும் மாஸ் காட்டுற அந்த வீக் வந்து கண்டிப்பாக டிஆர்பி ஹையாக வரும். ஸோ அதை நல்லா பிளான் பண்ணியிருக்கலாம். திரும்ப திரும்ப பசுவோடவே அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரில. குமரன் ரிலேட்டடான அப்டேட்ஸும் அடுத்த மாதம் நமக்கு தெரிஞ்சிடும். சரி, இங்கே விஷயத்துக்கு வரலாம். இப்போ ஒரு இஷ்யூ, 40% தான் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. 90% வந்து பில்டிங்லாம் கட்டி கொடுக்கணும். ஸோ எல்லாம் பில்டிங் டிலே ஆகுதுன்னு மக்களே அங்கே வராங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் நம்மளும் அது மாதிரி கொடுத்துருந்தோம்னா வருவோம். என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் இவ்வளோ டிலே ஆகுறாங்க, அப்போ கொடுத்த அமௌண்ட்டுக்கு இன்னும் இதாகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை காம்ப்ரமைஸ் விஜய் எப்படி பண்ணுவார், அது இதை ஷார்ட் அவுட் பண்ணுறது. அங்கே ஒரு சிவில் இன்ஜினியர் இருக்கார். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதுன்னா, கிருஷ்ணாவை அந்த சிவில் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணது கண்டிப்பாக விஜய் கூட ஆஃபீஸில் இருக்க மாதிரியான ஒரு அப்டேட் அப்படிங்கும்போது நமக்கு கனெக்டட் ஆகுது. விஜய் ஆஃபீஸில் அடுத்து எப்படியோ ஜாயின் ஆகுறாரு. இதுக்கு ரிலேட்டடாக ஐடியாஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு சில பொறுப்புகளை எடுத்துக்கலாம். ஸோ வாங்க நீங்களும் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் ஏதோ சொல்லியிருப்பார். நான் என்ன நினச்சேன்னா, அந்த நர்மதா இஷ்யூவில் கில்ட்டி ஆகிட்டு, சரி இந்த பையன் வீட்டில் இருக்கனால தான் நம்ம எல்லாரும் போட்டு டார்கெட் பண்ணுறோம், வேலைக்கு அனுப்பிச்சி விட்டுறலாம், அவங்களும் அவங்க லைஃப்பை பார்ப்பாங்க, அதாவது காசு பணம் இல்லாமல் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படி ஒரு வியூவில் நினச்சேன். பட் விஜய்க்கு இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து அவர் ஜாயின் பண்ணுற மாதிரி கூட கொண்டு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஸோ இதில் இவங்க வராங்க. இதில் காவிரி இவங்களை எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க கிருஷ்ணாவை? காவிரிக்கும் கிருஷ்ணாவுக்கும் டிஷும் டிஷும் வருமா? இந்த கோலங்களில் தேவேணி மேம் பண்ணாங்க இல்லையா, அப்போ அப்படி தான் ஒரு கிளாஷஸ் வர மாதிரி பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி கொண்டு வருவாங்களா காவேரிக்கும் கிருஷ்ணாக்கும் அப்படிங்கிறத ஃபியூச்சர் டேஸில் பார்க்கணும். பட் இப்போ விஜயோட ஆஃபீஸில் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இந்த இஷ்யூ ரிலேட்டடாக வீட்டில் வேறு பார்ட்டியிலேருந்து எல்லாரும் ஆரம்பிப்பாங்க. ஸோ அது ஒரு பக்கம் அடுத்த வாரம் நமக்கு கஷ்டமான விஷயமா இருக்கும். பார்ப்போம் பசுவோட என்ட்ரி இருக்குமா, நிவின் என்ன கண்டுபிடிக்க போகிறாரு, அதாவது ஃபைன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது அடுத்த வாரமே வருமா இல்லை அவ்வளோதானா, கொஞ்சம் அடுத்த மாதத்துக்கு கொண்டு வருவாங்களா, அவர் தேடி போயிருக்காரு அப்படின்னு கொஞ்சம் டிலே பண்ணுவாங்களா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
கிருஷ்ணாவோட ஆஃபீஸ் என்ட்ரி, கிருஷ்ணா ஆஃபீஸில் என்ன பண்ண போகிறாரு, சித்தப்பா இங்கே வந்து ஒரு வேலை பண்ணியிருக்காரு, அதை வீட்டில் எப்படி மிகைப்படுத்தி சொல்வார் அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. மேபி இது நியூஸாக கூட வெளியில் வரலாம், ஓகேவா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கும். ஸோ பேக் டு பேக் விஷயங்கள் இருந்தாலும் விஜய் இதெல்லாம் எப்படி ஷார்ட் அவுட் பண்ணுறாரு அப்படிங்கிறது ரொம்ப ஹைலைட்டான விஷயம். எது எப்படியோங்க, ஆனால் ஹீரோவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த நகர்வுகளை கொடுங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். லைஃப்பில் எல்லாத்துக்குமே மிஸ்டேக் வரும், அப்படியெல்லாம் எல்லாத்தாலையும் பர்ஃபெக்டாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு கோணத்தில் நம்மளும் மிஸ்டேக் பண்ணியிருப்போம். பட் அதை நம்மளே சரி பண்ணுறதா நமக்கும் மாஸ் இல்லையா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.